வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சனியோட தனிச்ச பார்வையில் இருக்கக்கூடிய சூட்சமங்களோட இரண்டாவது பகுதி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பார்ட்டு நான் போட்டிருக்கேன், இது இரண்டாவது பகுதி. ஸோ இந்த சனியோட பார்வை தனிச்சு நின்று பார்க்கக்கூடிய தன்னோட பார்வையான 3, 7, 10ஆம் பார்வையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசிக்காக சனியோட பார்வை தீமைகளை தரும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்ச ஒன்று. இந்த சனியோட பார்வை சனி மேஷத்தில் தனிச்சு நீச்சம் பெற்று அல்லது நீச்சம் பெற்று குரு சுக்கிரனோட தொடர்பில் இருந்து பார்க்கும் பொழுது மட்டும்தான் நன்மைகளை தருது. That means சனி மேஷத்தில் நீச்சம் பெறாமல் மீதி எந்த வீடுகளில் இருந்தும், மீதி 11 வீடுகளில் எந்த வீடுகளில் இருந்து பார்த்தாலும் சரி, அந்த வீடுகளை தன்னோட கண்ட்ரோலுக்கு சனி எடுப்பார். துலத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, மகரம் கும்பமில் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது கடகம் சிம்மமில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, தன்னோட நட்பு வீட்டில் இருந்தாலும் சரி, தன்னோட பகை வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது தன்னோட ஆட்சி உச்ச வீட்டில் இருந்தாலும் சரி, தான் பார்க்கக்கூடிய பாவகத்தை சிறை எடுப்பதில், தான் பார்க்கக்கூடிய பாவகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுல சனி மாதிரி வேறு எந்த பிளானட்டுமே கிடையாது. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு மாதிரி. இப்போது உங்கள் அக்கௌண்ட்டை இன்னொருத்தராலையும் ஆப்ரேட் பண்ண முடியும், ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆத்தரைசேஷன், ஒரு செயல்படுத்தக்கூடிய, இப்போ நான் பணம் எடுக்கிற மாதிரி என்னோடய ஃப்ரெண்டோ, என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய ஒய்ஃபோ அல்லது என்னோடய பார்ட்னரோ யாரோ ஒருத்தர் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் அக்சஸ் கொடுக்குற மாதிரி சனி தான் பார்க்கக்கூடிய 3, 7, 10ஆம் பாவகத்தை கண்ட்ரோல் எடுத்துருவார். அந்த வீட்டின் அதிபதி அவராக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அந்த பார்க்கக்கூடிய பாவகத்தை சனி தனிச்சு நின்று பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாவகத்தை அவர் கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணுவார். அதாவது அந்த பாவகத்தை அவர் கையில் எடுத்துருவார். சரி, அப்படி எடுக்கும் பொழுது என்ன ஆகும்? இப்போது ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். துலா லக்னம், லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி 4, 5ஆம் அதிபதி சனி. அப்படி வரக்கூடிய சனி தான் பார்க்கக்கூடிய பாவகமான 3, 7, 10ஆம் பார்வையாக தன்னோட 4, 5ஆம் வீட்டையே, தன்னோட சொந்த வீட்டையே பார்க்கக்கூடாது சனி தனிச்சிருந்து. Because தான் பார்க்கக்கூடிய பாவகத்தை தடுக்கக்கூடிய அல்லது அந்த பாவகம் சார்ந்த குறைபாட்டை, அந்த பாவகம் சார்ந்த ஒரு திருப்தி இல்லாத தன்மையை சனி கொடுக்கணும் அப்படிங்கிறதா சனியோட நேச்சர். ஸோ துலா லக்னமே இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமே இருந்தாலும் சரி, மிதுனம் கன்னியாவே இருந்தாலும் சரி, இவங்க இந்த லக்னத்துக்கெலாம் சனி ஆதிபத்திய ரீதியாக ரொம்ப நல்லவர். அப்படி வந்தாலுமே கூட தன்னோட பாவகத்தை அவர் தனிச்சு நின்று பார்க்கக்கூடாது.
அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்தில் தன்னைத்தானே கெடுப்பார். அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, தன்னைத்தானே அடிச்சிக்க மாட்டார், தன்னைத்தானே கெடுத்துக்க மாட்டாருன்னா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. சனியை பொறுத்தளவு ஒரே ஒரு ரூல், நேர்மை. என்னோட கடமையை என்னோட வேலையை நான் பக்காவாக செய்வேன், அது நானாக இருந்தாலும் சரி. அதுதான் சனியோட பேசிக் ரூல். ஒரு ஸ்ட்ரிக்டான கண்மூடித்தனமான ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே கிரகம் சனி மட்டும்தான். சரிங்களா? ஸோ இதில் இருந்து நான் சொல்ல வரக்கூடிய மெயினான விஷயம் என்னென்னா, சனி மட்டும் தனிச்சு நின்று 3, 7, 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய பாவகங்கள் சார்ந்த குறைபாடோ தடையோ அல்லது ஏக்கமோ அல்லது அது சார்ந்த பிரச்சனைகளோ அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும். தசாபுத்திகள் வராத வர அது சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகர் ஃபேஸ் பண்ணாமல் இருப்பார். குறைபாடுகள் அல்லது பிரச்சனைகள் மைல்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதாவது தசாபுத்தி வராத பட்சத்தில் அது சார்ந்த குறைபாடோ அல்லது பிரச்சனையோ கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் சனி தசையோ சனி புத்தியோ வரக்கூடிய காலங்களில் தான் பார்க்கக்கூடிய 3, 7, 10ஆம் பாவகம் சார்ந்த பிரச்சனைகளை அது சார்ந்த ஒரு கண்ட்ரோலை சனி எடுத்துருவார். அதாவது அதுக்கான மறைமுகமான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, சனி தனிச்சு நிற்கிறார் நின்றுட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கர்மா சனி பார்க்கக்கூடிய பாவகம் சார்ந்து பிரச்சனைகளை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது பேசிக் ரூலாக மாறிடும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன். சனி மேஷத்தில் நீச்சம் பெற்று பார்க்கக்கூடிய பாவங்கள் பெருசாக பாதிக்கப்படாது. அதே போல் நீச்சம் பெற்று குரு சுக்கிரனோட தொடர்புலேருந்து பார்க்கக்கூடிய பாவங்கள் பாதிக்கப்படாது. அதுக்கான மறைமுகமான அர்த்தம் என்னென்னா, உங்களுக்கு கர்மா அதிக அளவில் நன்மை தரக்கூடிய அளவில் இருக்குது. உங்களோட பூர்வ புண்ணியம் வலுத்தாலுமே கூட சனி உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலமையில இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகம் ஏதோ ஒரு கர்மாவை இந்த பிறவியில் அதிகப்படியாக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்கிறது தான் உண்மை. 5ஆம் வீடு 5ஆம் அதிபதி வலுத்து சனி அந்த 5ஆம் வீட்டையோ அல்லது வேறு ஏதோ வீடுகளோடையோ தொடர்பு கொண்டு அந்த பாவகத்தை அவர் மறைமுகமாக ஆப்ரேட் பண்ணுவார். சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். 5ஆம் வீடு 5ஆம் அதிபதி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் சனி ரொம்ப தனித்து வலுப்பெற்றுட்டார்.
சனி பார்க்கக்கூடிய பாவங்கள் சார்ந்த தசாபுத்தி உங்கள் வாழ்க்கையில் வருது, அல்லது சனி திசையோ வருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அஞ்சாம் வீடு அஞ்சாம் அதிபதி எந்த அளவு சப்போர்ட் பண்ணி உங்களை காப்பாற்றி விட்டாலுமே கூட சனி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். ஏன்னா கர்மக்காரகன் சனி, கர்மாதிபதி சனி. பூர்வ புண்ணியத்தினால் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாமே தவிர அந்த பிரச்சனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இவ்வளோ சொல்லிட்டேன். இன்னொரு எக்ஸாம்பிளையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சனி மூணாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் மூணாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய சனி அந்த வீடுகளோட ஆதிபத்தியத்தை இவர் கையில் எடுத்துக்குவார். அந்த வீட்டின் அதிபதிகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் சரி, எத்தனை சுபர்களோட தொடர்பில் இருந்தாலும் சரி, சனி தனிச்சு நின்று பார்க்குறார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீடுகள் சார்ந்த கர்மா உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ அஞ்சாம் வீட்டை பார்க்குறார், பூர்வ புண்ணியம், பூர்வீக சொத்து, அதிர்ஷ்டம், யோகம், முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்துலேயுமே சனியோட ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கும். ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், தந்தையோட வளர்ச்சி, ஊரில் நல்ல மதிப்பு மரியாதை, பேரு புகழ், தந்தை சார்ந்த எல்லாத்தையுமே சனி கண்ட்ரோலில் வச்சுருப்பார். தந்தைக்கும் மகனுக்குமான உறவு அப்படிங்கிறதுல இணக்கம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். 12ஆம் வீட்டை பார்ப்பார், நித்திரை, போகம், சுகம், அனுபவிக்கக்கூடிய தன்மை, செலவினங்கள், இது எல்லாத்துலேயுமே சனியோட ஆதிக்கம் இருக்கும். ஸோ இந்த மூணு ஆதிபத்தியத்தையுமே சனி வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே வச்சுருப்பார். இது மூணுலேயும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. பஞ்சாம் பாவகத்தில் பூர்வ புண்ணியம் மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இதுவும் வரும். ஸோ அது சார்ந்த கண்ட்ரோலையும் சனி வச்சுருப்பார். தசாபுத்திகள் வராத பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்ணு கெட்டின தூரத்தில் இருக்கும். தசாபுத்திகள் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கிட்ட நெருங்கிடும். அந்த பிரச்சனைகளை நீங்கள் ரியல் டைமில் அதிகபட்சமாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவோட கன்க்ளூஷனாக நான் சொல்ல வரக்கூடிய விஷயம், சனி உங்கள் ஜாதகத்தில் தனிச்சு நின்று பார்க்கக்கூடிய பாவங்கள் சார்ந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது சார்ந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக நிதானமாக முடிவு எடுக்கணும். அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அது பிரச்சனையிலையும் ஃபெயிலியர்லேயும் போய் மட்டும்தான் முடியும். உங்களுக்கு யோக தசாபுத்திகள் நடந்தாலுமே கூட அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் தோக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலை உங்களுக்கு சனி கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். இது ஒரு ப்ரிகாஷனாக நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் சொன்னது சனி தனிச்சு நின்று பார்க்கக்கூடிய பாவகங்கள் சார்ந்த ஆதிபத்திய ரீதியான பிரச்சனைகளை சனி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதி. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, bye.